நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பிடிக்குள்ள உங்க வாழ்க்கை இருந்தது அப்படின்னா நிறைய தடைகள் இருக்கும். அப்ப வந்து நமக்கு வந்து ஒரு அதுக்கு வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சேக்கிழார் ஏற்படுத்திய ஸ்தலம் வந்து குன்றத்தூர்ல இருக்கு. குன்றத்தூர்ல சேக்கிழார் உருவாக்கிய ஒரு ஆலயம், சிவன் ஆலயம். அந்த ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வர்றதும், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு வந்து ஆதிசேஷன் வழிபட்ட திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றதும் இந்த ராகு கேது பிடிக்குள்ள உள்ள உங்க வாழ்க்கைய சரிப்படுத்தி வெளியில கொண்டு வரும். இன்னொரு இதுக்கு வந்து தெய்வ வழிபாடுன்னு இதை ரெண்டையும் நீங்க எடுத்துக்கிட்டா கூட இந்த ராகுவோட தோஷம் நீங்கணும் அப்படின்னா நீங்க வந்து அதாவது நாய்க்கு பைரவருக்கு வந்து நல்லி எலும்பு வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால வேலையில நாய்களுக்கு, அது தெருநாயா இருக்கலாம், உங்க வீட்டு நாயா இருக்கலாம், நல்லி எலும்பு வாங்கி போட்டீங்க, சமைச்சு போடணும், உப்பு இல்லாம வேக வச்சு அதுக்கு வந்து அந்த டாகுக்கு நாய்க்கு போட்டீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரமா, தாந்திரிக பரிகாரமா வேலை செய்யும். ஆலய பரிகாரம் கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயத்த வார வாரம் நீங்க பண்ணும் பொழுதும் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பரிகாரம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.